திருநெல்வேலியில் மாணவ, மாணவிகள் கராத்தே சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர். திருநெல்வேலி இஸ்ஸின் ரியூ கராத்தே மற்றும் கொபுடோ பெடரேஷன் போதி ட்ரீ ஆகியன இணைந்து சோழன் புக் ஆப் உலக கராத்தே சாதனை முயற்சி பாளையங்கோட்டை என்ஜிஓ காலனியில் உள்ள ரோஸ்மேரி பள்ளியில் நடைபெற்றது. பள்ளி முதல்வர் மகேஸ்வரி அனைவரையும் வரவேற்று பேசினார். கராத்தே கழக தொழில்நுட்ப இயக்குனர் தலைமை மதிப்பீட்டாளர் சண்முகவேல் சிறப்புரையாற்றினார். சாதனை அமைப்பின் நிறுவனர் நீலமேகம் நிமிலன், போகாத்தா செயலாளர் ஆர்த்திகா, மாநில செயலாளர் செல்வராஜ் ஆகியோர் பேசினர். தலைமை விருந்தினர்களாக பள்ளி இயக்குனர் ஜெய்ரஸ் பொன்னையா, தாளாளர் சுசித்ரா ஜெய்ரஸ் ஆகியோர் பங்கேற்றனர். இதில் இருநூறு மாணவ மாணவிகள் மூன்று மணி நேரத்தில் மூணு லட்சம் முன்னோக்கி உதைத்தல் ஃப்ரண்ட் கிக் சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர். இதனால் இதற்கு முந்தைய ரெண்டு புள்ளி எட்டு அஞ்சு லட்சம் சாதனை முறியடிக்கப்பட்டது. இதற்கான அங்கீகார சான்றிதழும் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டது. போதி ட்ரீ அகாடமி நிறுவனர் மாரிமுத்து நன்றி கூறினார்.
Thirty, thirty-one, thirty-two, thirty-three, thirty-four, thirty-five, seventy-three, seventy-four, seventy-five, seventy-six, seventy-seven, seventy-eight, seventy-nine, eighty, eighty-one, eighty-two, eighty-three, eighty-four, eighty-five, eighty-six, eighty-seven, eighty-eight, eighty-nine, ninety, ninety-one, ninety-two, ninety-nine, hundred.
முந்நூறு முடிஞ்சிருக்கு. சார் இங்க பாருங்க. போட்டோ எடுத்து.
போதுமே.
இந்த கேமரா பாருங்க.
ரெக்கார்ட் அச்சீவ் பண்ணிட்டாங்க. அதான் பிரச்சனை இல்லைங்க.
ரெக்கார்டிங் ஆகுது.
Okay sir.
வணக்கம். என்னுடைய பேர் முனைவர் நீலமேகம் நிமலன், சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்துடைய நிறுவனர் மற்றும் முதன்மை ஆசிரியர். மாணவர்கள் மத்தியில் தன்னம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும், அதே நேரம் தற்காப்பு கலையான கராத்தையை கற்பதன் மூலம் நம்ம தற்காப்பு தற்பாதுகாப்பை மேற்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் இருநூறு மாணவர்கள் ஒன்றிணைந்து, அதாவது ஐந்து வயது முதல் பதினெட்டு வயதிலான வரையிலான மாணவர்கள் இருநூறு பேர் ஒன்றிணைந்து ஒருவர் தலா ஆயிரத்தி ஐநூறு ஃப்ரண்ட் கிக்ஸ் செய்வதன் மூலம், அதாவது தொடர்ந்து மூன்று மணி நேரத்தில் மூன்று லட்சம் ஃப்ரண்ட் கிக்ஸை செய்வதன் மூலம் ஒரு புதிய சோழன் உலக சாதனை படைக்கும் முயற்சியானது தற்போது மேற்கொண்டு வெற்றிகரமாக நிறைவு பெற்றிருக்கிறது. இந்த உலக சாதனை முயற்சியானது ரோஸ்மேரி ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் பள்ளியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த உலக சாதனை முயற்சியை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் போதி ட்ரீ அகாடமி மற்றும் இஷின்டு கராத்தே கொபிடோ ஃபெடரேஷன். இதனுடைய மேலும் ஒரு நோக்கமானது மாணவர்களுக்கு தொடர்ந்து இப்படியான நிகழ்ச்சிகளை செய்வதன் மூலம் அவர்கள் மத்தியில் ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்தும். அதாவது நம்ம தொடர்ந்து முயற்சி செய்தால் அனைத்துமே சாத்தியம் என்ற அற்புதமான நோக்கத்தை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் இதன் ஒரு அம்சமாகும்.
விழிப்புணர்வு ஏற்பட்டுருமா? இந்த இப்போ கராத்தே படிக்கிறதுக்கு பெற்றோர்கள் அவங்க அலோவ் பண்ணுறாங்களா? கராத்தே எந்த அளவுக்கு இப்போ வளர்ந்துருக்கு?
ஆ ஐயா, இன்னைக்கு அதாவது எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா தற்பாதுகாப்பு என்ற ஒரே நோக்கத்துக்காகத்தான் மாணவர்கள் இதை கற்றுக்கொள்கிறான்னு நினைக்கிறாங்க. அதை தாண்டி இன்றைய காலகட்டத்துல மசில் மெமரின்னு சொல்லுவோம். ஒரு பயிற்சியை தொடர்ந்து செய்வதன் மூலம் மூளை அதை உள்வாங்கிரும். உள்வாங்கினா தொடர்ந்து, அதாவது வலியை சகிக்கிறது, பயிற்சிகள் தொடர்ந்து செய்யும் போது அனைத்துமே சாத்தியம் என்ற ஒரு உள்ளுணர்வு அவங்களுக்கு வந்துடும், சகிப்புத்தன்மை வந்துடும், எதையும் சாதிக்கலாம்ன்ற அந்த தன்னம்பிக்கை வந்துடும். அதான் நோக்கம். அதனால பெற்றோர்கள் வந்து இன்னைக்கு எவ்வளோ நேர நேரத்தை கருத்துல கொண்டு இன்னைக்கு வந்து அவங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி இந்த உலக சாதனை முயற்சியை செய்யறதுக்காக அனுமதிச்சிருக்கிறாங்க.
இன்னைக்கு இந்த கராத்தே பெண்களோட பங்களிப்பு நாங்கள் நிறைய இடத்துல பார்க்குறோம், அதிகமாக இருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆஹ் கட்டாயம் ஐயா. அதாவது இன்று காலப்பகுதியில மீண்டும் சொல்றேன், அதாவது ஆண்கள் படைக்கப்பட்டிருக்கிறதே பெண்களை பாதுகாக்கிறதுக்கு தான். அப்ப ஆண்கள்ட்ட இருந்து தங்களை தற்காது காத்துக் கொள்றதுக்காகத்தான் கராத்தே நாங்க ப பயின்றன்ற தாண்டி அவங்க கராத்தே பயிற்சி பண்ற ஒரே நோக்கம் தங்களை தற்காப்பு தாண்டி தன்னம்பிக்கையை வளர்க்கறது தான் அதனுடைய நோக்கம். அதாவது இப்ப மூணு லட்சம் கிக் நம்ம தொடர்ந்து முயற்சி செய்தால் ஆஹ் எதுனாலும் சாதிக்கலாம் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்துல தான் அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது சாதிச்சிட்டோம்ன்ற அந்த இடத்துக்கு அவங்க வந்திருக்கிறாங்க.
சரி, சாதனை நிகழ்ச்சினா நம்ம பண்றோம், சாதிக்கிறாங்க மாணவர்கள். இந்த சாதனைக்கு அவங்களுக்கு பலன் கிடைக்குதா பின்னாடி? அரசு வேலை இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்களுக்கு நிறைவான பங்களிப்பு கிடைக்குதா?
இல்லையா, உலக சாதனை முயற்சின்றது ஐயா ஒருத்தர் வந்து தோற்கடிப்பதல்ல. அதனுடைய நோக்கம் வந்து என்னால முடியும்ன்றது, நான் ஒரு தனித்துவமானவன், ஒரு உலக சாதனையாளர் என்ற அந்த தன்னம்பிக்கை அவங்களுக்கு ஏற்படுத்துறது தான். அந்த முதன்மை தன்மையை அவங்களுக்கு கொடுக்கிறது, அதான் அதனுடைய நோக்கம். இதன் மூலம் வந்து அரசு வேலை வாய்ப்பு கிடைக்குமான்றதுக்கு இல்லை.
சரி, அடுத்த கட்ட உங்களோட முயற்சி இன்னைக்கு மூணு லட்சத்துக்கு சாதனை பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா,
அடுத்து நம்மளுடைய அடுத்த கட்ட இலக்கு முயற்சி என்னவா இருக்கு?
இல்லையா, இதுக்கு அடுத்து வந்து இதை இன்னொருவர் முயற்சி முறையடிப்பாங்க. இது இதனுடைய நோக்கம் என்னன்னா, இப்ப இன்னைக்கு வந்து மூணு லட்சம் கிக்ஸை வந்து இவங்க செய்து ஒரு உலக சாதனையா பதிவு செஞ்சிருக்கிறாங்க, ஒரு இலக்கை கொடுத்திருக்கிறாங்க. உலக அளவுல வந்து இதை முறையடிக்கிறதுக்கு இன்னும் இருநூறு மாணவர்கள் சேர்ந்து மூன்றரை லட்சம் கிக்ஸ் பண்ணும்போது இது முறையடிக்கப்படும்.
இப்போ உள்ள சாதனை என்னவா இருக்கு?
இப்ப இதுதான் இதுக்கு முன்னாடி இருந்த அனைத்து சாதனையுமே முறையடிச்சு இன்னைக்கு இந்த சாதனையை பதிகிறாங்க அந்த மாணவர்கள்.
என்ன சாதனை? ரெண்டு லட்சத்தி
இதுக்கு முன்னாடி இருந்தக்கூடிய சாதனை வந்து ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம், அதை இவங்க முறையடிச்சு இன்னைக்கு மூணு லட்சமா பண்றாங்க.
ஓகே.
நல்ல.